வணக்கம். இன்றைக்கு உடல் பருமன் முதல் பல பிரச்சனைகளை சரி செய்ய உதவும் சிறந்த வீட்டு மருத்துவத்தை பற்றி பார்க்கலாம். நாம் சாப்பிடக்கூடிய ஆரோக்கியமற்ற உணவு முறைகள், மன அழுத்தம், உடல் உழைப்பின்மை போன்ற பல காரணங்களால் உடல் பருமன், கொலஸ்ட்ரால், இதய நோய், கருப்பை நோய், சிறுநீரக கோளாறுகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இப்பாதிப்புகளை குறைப்பதற்கும் வராமல் தடுப்பதற்கும் காய்கறிகள், பழங்கள், தானியங்கள், கீரைகள், மூலிகைகள் போன்ற பல இயற்கை உணவுகள் உதவுகின்றன. அந்த வகையில் நாம் அடிக்கடி பயன்படுத்தும் மூலிகை பொருட்கள் சிறந்த பலன் தரக்கூடியவை. இந்த நோய் பாதிப்புகளை குறைக்கும் அற்புத மூலிகை பானத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். உடலிற்கு எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடிய சிறந்த மூலிகை பொருள் சீரகம். இது உடலில் தேவையற்ற நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. இதில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைக்கவும் இரத்த ஓட்டத்தை சீராக வைக்கவும் உதவுகிறது. இதே போன்று தனியா என்று அழைக்கப்படும் கொத்தமல்லி விதைகளும் உடலில் சேரும் கொலஸ்ட்ரால் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு சிறந்தது. இப்போது சீரகம் மற்றும் மல்லி விதைகளை சம அளவாக எடுத்து தனித்தனியாக லேசாக சூடு செய்து ஆறியதும் ஒன்றாக அரைத்து பொடி செய்து கொள்ள வேண்டும். இதில் ஒரு தேக்கரண்டி அளவு பொடியை எடுத்து அதனுடன் மூன்று மிளகை தட்டி சேர்த்து இரண்டு டம்ளர் நீரில் இட்டு கொதிக்க வைத்து ஒரு டம்ளராக வற்றியதும் மிதமான சூட்டில் தேன் கலந்து காலை வெறும் வயிற்றில் அருந்தி வர வேண்டும். இவ்வாறு குறைந்தது இரண்டு மாதங்கள் அருந்தி வரும் பொழுது உடலில் உள்ள கொலஸ்ட்ரால் குறையும், அதிக உடல் எடை தொப்பையை குறைக்கச் செய்யும், இரத்தத்தில் உள்ள கழிவுகள் நச்சுக்களை வெளியேற்றி இரத்தத்தை சுத்திகரிக்கச் செய்யும். இந்த பானத்தை அருந்தி வரும் பொழுது கல்லீரலின் செயல்பாட்டை அதிகரித்து கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். உடலில் உள்ள அதிகப்படியான பித்தத்தை குறைக்கும், உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும். பெண்களுக்கு சீரற்ற மாதவிடாயை சீராக்கி மாதவிடாய் சுழற்சியை ஒழுங்குபடுத்தும். மேலும் செரிமான கோளாறு, வாய்வு தொந்தரவு போன்ற பிரச்சனைகளை சரி செய்து நன்கு பசியை ஏற்படுத்தும். உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து செல்களை பாதுகாக்கும். நுரையீரல் மண்டலத்தை பலப்படுத்தும். அடிக்கடி ஏற்படும் நோய் தொற்றுக்களை குறைத்து நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைய உதவும். தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டை மேம்படுத்தி தைராய்டு தொடர்பான பாதிப்புகள் வராமல் தடுக்கும். இவ்வாறு மல்லி விதைகள், சீரகம், மிளகு சேர்ந்த இந்த பானத்தை வாரத்திற்கு இரண்டு நாட்களாவது அருந்தி வந்தால் எண்ணற்ற நோய் பாதிப்புகளை குறைத்து ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க செய்யும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.